பிறருடன் தங்களை ஒப்புமைப்படுத்திக் கொள்ளும் செயலை நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்கள். இங்குள்ள அனைவரும் சிறந்தவர்களாகவும் தனித்தன்மை உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே பிறருடன் நம்மை ஒப்புமை செய்து கொள்ளக்கூடாது. தனிமையில் உங்களுடன் நேரம் செலவிட பயம் கொள்வீர்கள். தனியாக இருக்க முடியாமல் அலைபேசியையோ அல்லது நண்பர்களையோ தேடுவீர்கள். தனிமையில் நம் மன எண்ணங்களைக் கண்டு பயம் கொள்வீர்கள். அதை கவனித்து அமைதிப்படுத்த பலரும் முயல்வதில்லை. நம்முடைய ஆரோக்கியத்தின் மீது கவனக்குறைவுடன் இருப்பது. நம் நாக்கு எதை உண்ண கேட்கிறதோ அது நம் உடலுக்கு ஆரோக்கியமானதா என்பதை குறித்து சிந்திக்காமல் அந்த உணவை எடுத்துக்கொள்வது. நமக்கு பிடித்த நம்மை முன்னேற்ற பாதையில் செலுத்தும் செயல்களை செய்யாமல் பிறருக்கு பிடித்ததை மட்டுமே எப்போதும் செய்து கொண்டிருப்பது. நல்ல உடைகளை அணியாமல் தனக்கென நேரம் ஒதுக்கி தங்களை சரியாக பார்த்து கொள்ளாதவர்கள். நல்ல சுத்தமான ஆடை நம்மை பிறரிடம் நேர்மறையான நபராக எண்ண வைக்கும். அதன் மூலம் நமக்கும் புத்துணர்வு ஏற்படும். ஒரே செயல்களை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருப்பது. தினமும் ஏதோ ஒரு புதிய செயலையாவது கற்றுக்கொள்வது உங்களின் மீது உங்களுக்கு உள்ள பார்வையை மாற்றும். அனைவரின் வேலைகளையும் நீங்களே செய்து கொண்டிருப்பது. பிறரால் ஒரு வேலையை செய்ய முடியாத போது உதவுவது நல்லதுதான். அதற்காக எப்போதும் மற்றவர்களின் வேலைகளையும் நீங்களே செய்து அவர்களை சோம்பேறியாக்கிவிடுவீர்கள். இதனால் உங்களின் ஆற்றலும் வீணடிக்கப்படும். அந்தந்த நேரத்திற்குள் உணவருந்தாமல் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு பிறகு உண்ணலாம் என்று உங்களின் வயிற்றை சிரமப்படுத்துவது. உங்கள் உணவின் ஆற்றலை கொண்டே உடல் இயங்கி வருகிறது. அதற்கு சரியான நேரத்திற்கு உணவை அளிப்பது நம் கடமையாகும்.
தவறான பழக்கங்கள் குணாதிசயங்களை கொண்டிருப்பது. இதன் மூலம் உடலும் மனமும் உருக்குலையும். எனவே தவறான பழக்கங்களை கைவிட்டு நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பிறர் கூறும் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது. அனைவரும் நம்முடைய நன்மையை மட்டுமே கருத்தில் கொள்வதில்லை. சிலர் மட்டுமே நம்மை குறித்து சிந்தனை செய்கிறார்கள். குறைந்தபட்சம் அவர்கள் கூறும் நல்ல விஷயங்களை செயல்முறைப்படுத்துவது நல்லது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.